ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 12 சனிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு யோக ரகசியம். யோகம் என்றால் சேர்தல், இணைதல் என்று பொருள். இப்போது நாம் பிரிந்துள்ளதாக எண்ணுகிறோம். இந்த பிரிவே நம் துக்கத்திற்கு காரணம் என்று நினைக்கிறோம். எனவே நம் துக்க நிவர்த்திக்காக பிரிந்த அந்த பெரிய பொருளுடன் ஐக்கியமாக விரும்புகிறோம். எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை மூலப்பொருள் அது என்று குறிப்பிடப்படும் பிரம்மம் என்று வேதங்கள் கூறுகின்றன. பிரம்மம் பற்றி நமக்கு தெரியாது. ஏனெனில் அது அகண்ட பிரபஞ்ச சொரூபமாய் உள்ளது. அது என்னவென்றும் அதன் தன்மை என்னவென்றும் சிறிதும் அறியாமல் அதனுடன் இணைய நினைப்பது எப்படி அறிவுடைமையாகும்? பகவான் ரமணர் நாம் சேர இருக்கும் பிரம்மம் பற்றி நமக்கு தெரியாது. அது நீ, அது என சொல்லப்படும் பிரம்மம் நீ என்று வேதங்கள் உபதேசிக்கின்றன. சற்குரு வாயிலாக கேட்கப்படும் இந்த உபதேசம் சிரவணம் எனப்படும். இணைய இருக்கும் பிரம்மம் எப்போதும் உள்ள பொருள், அழிவற்ற பொருள். குரு உபதேசம் அதை உறுதிப்படுத்துகிறது. அதைவிட சேர விரும்பும் நம்மை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். நம் இருப்பை உணராத யாரும் இருக்க முடியாது. அதற்கு யாருடைய பிரமாணமும் தேவையில்லை. பகவான் ரமணர் உபதேசிக்கும் யோக ரகசியம் என்னவென்றால், நான் என்ற நம் இருப்பை உணர்ந்து அதுவாக நிற்றலே போதும். நான் என்பதன் உண்மை சொரூபமே நாம் ஐக்கியமாக விரும்பும் அந்த பெரிய பொருள் என்று உணர்வோம். சத்தியம் ஒன்றே என்பதே எல்லா வேத சாஸ்திரங்களின் முடிவான உபதேசம். எனவே நான் எனப்படும் நம் ஆத்மஸ்வரூபத்தை உணர்ந்தால் அதுவே பரமாத்மாவின் சொரூபமும் ஆகும். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. ஈசனும் சீவனும் அடிப்படையில் ஒருவரே. ஜீவன் தன்னை அறிந்தால் ஈசனை உணர்ந்ததாகும். ஜீவனின் எண்ணங்கள் அவனை ஈசனிடமிருந்து பிரித்துள்ளதான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுகிறது. ஜீவன் தியானித்து எண்ணங்களற்று தன்னை உணர்ந்தால் தானும் ஈசனும் ஒன்றே என்ற அபேத உணர்வு சித்திக்கும். பிறகு இணைதல் என்ற பேச்சிற்கே இடமில்லை. இதையே பகவான் பிரிந்தால்தானே சேர வேண்டிய அவசியம் உள்ளது என்று உபதேசிக்கிறார். சீவன் தன் சொரூபத்தை அறியாமையே எல்லா யோக முயற்சிகளுக்கும் காரணம் என்று கூறுகிறார்.
தானாயிருத்தலே தன்னை அறிதலாம், தான் இரண்டற்றதால் உந்தீபர தன்மைய நிட்ட ஈது உந்தீபர. தன்னை அறிதல் யாது என்றால் தானாயிருத்தலே தன்னை அறிதலாகும். தான் யாது என்று தியானித்தால் அது சத் வஸ்துவாகவும் தன்னைத்தானே அறியும் சித் வஸ்துவாகவும் விளங்குவது தரிசனமாகும். தான் எனப்படும் சத் சித் வஸ்துவே இரண்டற்று ஆனந்தமாய் இருப்பதால் அதுவே சச்சிதானந்த சொரூபமாக அந்த அகண்ட சச்சிதானந்த சொரூபத்தை நிட்டையில் உணர்ந்து அதுவாகவே திகழ்வாயாக. பக்தன் நான் எட்டு மட்டே பந்த முத்தி சிந்தனைகள். பக்தன் ஆரென்று தன்னை பார்க்குங்கார் சித்தமாய் நித்த முக்தன் தான் நிற்க நிற்காதே பந்த சிந்தை முத்தி சிந்தை முன்னிற்குமோ. உள்ளது 40 பாடல் இது. பகவானின் யோக ரகசியம் இந்த பாடலில் தெளிவாகும். பக்தன் எனப்படும் தான் யார் என்று பார்க்காததால் பக்தன் வேறு பகவான் வேறு எனும் துவித பாவம் ஏற்பட்டு பக்தன் பந்தப்பட்டு முக்திக்காக முயற்சிக்கின்றான். பக்தன் முதலில் தன்னை யார் என்று பார்த்தால் பக்தனும் பகவானும் ஒன்றே என்ற அத்வைத உணர்வு உண்டானால் பிறகு அங்கு பந்தமில்லை, பிறகு முக்திக்கும் அவசியமில்லை. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு மலையில் ஒரு குருவும் சில சீடர்களும் சில காலம் தியானம் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு சீடன் குருவிடம் வந்து, குருவே, நாம் மலை உச்சிக்கு போக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், இப்போது நீ இருப்பதே மலை உச்சிதான் என்றார் குரு. அதை கேட்ட சீடன் உடனே ஞானமடைந்தான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.